அச்சம் நிறைந்த உலகில், மரித்தோருக்கு நம்பிக்கையற்ற நிலையில், மனிதனை மீட்க வழியில்லாத சூழலில் மனிதகுலம் ஒரு விடியலுக்காக காத்திருந்தது. ஒரு வாக்குறுதி வரவிருந்தது. தலைமுறை தலைமுறையாக அந்த வாக்குறுதி பேசப்பட்டு வந்தது. பின்பு பெத்லகேமின் அமைதியில் அந்த ராஜா இவ்வுலகிற்குள் நுழைந்தார். ஆடம்பரத்தோடு அல்ல, தாழ்மையுடன். நேரம் வந்திருந்தது. அவர் வல்லமையோடு வெளிப்படுத்தப்பட்டார். வரவிருக்கும் பணிக்காக விண்ணுலகின் குரல் அவரை அடையாளப்படுத்தியது. அந்த வார்த்தைகள் அனைத்தையும் மாற்றின. அவர் வாள்களால் கட்டப்படாத ஒரு ராஜ்யத்தை பற்றி பேசினார். அது உண்மையை அடித்தளமாக கொண்டது. அவர் மன்னிப்பு, கருணை, தூய்மை மற்றும் அன்பை போதித்தார். பார்வையற்றோர் பார்வை பெற்றனர். உடைந்த உள்ளங்கள் எழுந்தன. புயல்கள் அவர் குரலுக்கு கீழ்ப்படிந்தன. நம்பிக்கை மீண்டும் மனிதர்களின் கைகளுக்கு வந்து சேர்ந்தது. ஆனால் அந்த ஒளியானது எதிர்க்கப்பட்டது. அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டார், குற்றம் சாட்டப்பட்டார், சிலுவையை நோக்கி அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் பலவீனமானவர் என்பதால் அல்ல, மாறாக அவர் இறுதி வரை நேசிக்க தெரிந்தெடுத்ததால். இது வெறும் வரலாறு மட்டுமல்ல, இது சொல்லப்பட்ட உண்மைகளிலேயே மிக உன்னதமான உண்மை. கிறிஸ்துவின் பயணம் சீசன் 4 விரைவில்.